ஆனா இந்த kolathur தொகுதியினுடைய எம்எல்ஏ யாருன்னா?
எம்எல்ஏ சார் நான் தெரியல, ஐடியா இருந்தது.
kolathur தொகுதியில என்னெல்லாம் முக்கிய பிரச்சனையா இருக்கு? நீங்க என்ன முக்கிய பிரச்சனை எதை சொல்லுவீங்க?
நீங்கள் இந்த ரோட்டில் 10 நிமிஷம் நடந்து போங்க, நீங்கள் க்ளீனாக அதே மாதிரி வருவீங்களா? அவ்வளோ டஸ்ட் இருக்குது ரோட்டில். நான் ஃபுல்லாக மண்ணு தான் இருக்குது இந்த ரோட்டில், நடந்தே போக முடியல, அவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்குது. ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே இந்த டேபிளில் கை வைக்க முடியாது.
ரோடு நோண்டி எல்லாம் பண்ணானுங்க, ஆனால் தண்ணி நின்று தான் இருக்குது. அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணுறது இல்லை. கரண்ட் இருக்காது. நேற்று ஃபுல்லாக கரண்ட் இல்லை வீட்டில். ரோட்டில் உட்காந்துருக்கோம். கரண்ட் இல்லை, இப்போ கூட கரண்ட் இல்லை.
ஒரு எம்எல்ஏவா அவருடைய செயல்பாட்டுக்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்க? 10க்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்க?
ஒரு 2 2 1 அவ்வளவுதான்.
என்ன காரணம்?
அவர் பண்ண வேலைங்க தான் இந்த மாதிரி. அவர் மேலே இருக்க வெறுப்பு தான்.
திரும்ப அவரே இந்த தொகுதியில என்ன ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆனால் சார் இந்த விட்டு வர மாட்டார். விட்டு கட்டுங்க.
ரோடு போடாத பிரச்சனை, ட்ரைனேஜ் இல்லை. நாங்கெல்லாம் ட்ரைனேஜ் ரோடு எதுவுமே இல்லாத தான் இருக்கிறோம்.
அவருடைய செயல்பாட்டை பொறுத்து அவருக்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்க? 10க்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்க?
10க்கு 1 கொடுத்தது பெரிய விஷயம் பிரதர். வேஸ்ட் பிரதர், உண்மையாக வேஸ்ட் ஆகும்.
அந்த அளவுக்கான செயல்பாடுலாம்
எதுவும் கிடையாது, சும்மா.
வரவர் சும்மா வருவார், சிஎம்ன்றனால அப்படியே வருவார், அப்படியே போயிடுவார். இப்போ அந்த சைட்லேருந்து தேனாம்பேட்டிலேருந்து வராருனாக்கா ஜிகேஎம் காலனிக்கா உள்ள வருவார், இந்த சைடு பாடிக்கா வெளில போயிடுவார், அவ்வளோதான். சும்மா ரோட் ஷோ மட்டும்தான்.
அக்கா, இந்த தொகுதியுடைய எம்எல்ஏ யாருன்னு தெரியுமா?
அதான் mk stalin தானே யார் சொல்கிறோம்.
Stalin.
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 Mu Ka Stalin. Mu Ka Stalin.
Stalin. Stalin முதலமைச்சர்.
ஸ்டாலின்.
mk Stalin அவர்.
Mu Ka Stalin.
Mu Ka Stalin. Stalin.
இப்போ ஸ்டாலின் இருக்காரு, mk stalin இருக்காரு.
ஸ்டாலின்.
ஸ்டாலின்.
ஸ்டாலின். ஸ்டாலின்.
இந்த தொகுதியில முக்கிய பிரச்சனையா எதை சொல்லுவீங்க? முக்கிய பிரச்சனையா எதை பாக்குறீங்க நீங்க?
அவர் ஆட்சியில் வந்ததுலேருந்து எல்லாமே பிரச்சனையாக தான் இருக்குது. எது பிரச்சனைன்னு நாங்கள் தனியாக சொல்ல முடியும்? எல்லாமே தான் பிரச்சனையாக இருக்குது. மாதம் மாதம் தோண்டி போட்டுறாங்க. இல்லை அவர் வரேன்னு சொல்லிட்டு இங்கே ஃபுல்லாக ரோடெல்லாம் பிளாக் பண்ணிடுறாங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு வெளில போனாலும் போக முடிய மாட்டேது. ஒரு வரும் போதெல்லாம் ரொம்ப பிரச்சனையாக தான் போயிட்டுருக்கு.
நீங்கள் இந்த ரோட்டில் 10 நிமிஷம் நடந்து போங்க, நீங்கள் க்ளீனாக அதே மாதிரி வருவீங்களா? அவ்வளோ டஸ்ட் இருக்குது ரோடு. நான் ஃபுல்லாக மண்ணு தான் இருக்குது இந்த ரோட்டில், நடந்தே போக முடியல, அவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்குது. ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே இந்த டேபிளில் கை வைக்க முடியாது. மெயினான பிரச்சனை அதுதான் நான் இங்கே ஃபேஸ் பண்ணுறது.
ரோடு போடாத பிரச்சனை, ட்ரைனேஜ் இல்லை. நாங்கெல்லாம் ட்ரைனேஜ் ரோடு எதுவுமே இல்லாத தான் இருக்கிறோம்.
இப்போ என்ன அந்த இது பூராமே குளம் தான். அது பூரா பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க. இப்போ மழை பெஞ்ச தண்ணி உள்ளே வரத்தானே செய்யும், வராமல் இருக்குமா?
மழை பெஞ்சா தண்ணி நிற்கிது, அதெல்லாம் சரி செய்யப்படலையா?
கட்டாயம் நிற்கும். சரி செய்யப்படல, சும்மா கட்டிருக்காங்க தான், தண்ணி தான் நின்றுட்டு தான் இருக்கும், சரியாகலைன்னா.
ஓகே. நாலு இப்போ ஸ்டாலின் வந்து மாதம் மாதம் பார்க்குறாரு, குறைகள்லாம் சரி செய்யப்படுது, குறைகள்லாம் கேட்குறாங்க அப்படின்லாம் சொல்றாரு.
அதான் சும்மா பேருக்கு தான், உண்மையாக தான் இல்லை. பேருக்கு நான் இது பண்ணுறாங்க. 6 டீமே பர்ஃபார்மன்ஸ் தான் கிடையாது, சும்மா தான் கேட்குறாங்க கேள்வி.
எலக்ட்ரிசிட்டி பிரச்சனை வேற என்ன, தண்ணி செம்மையா தேங்குது.
அதெல்லாம்
ஆக்சுவலி டீச்சர் காலனிலாம் பார்த்தீங்கன்னா உள்ளே போக முடியல.
ஆனா அதெல்லாம் அந்த 4 வருடங்கள்ல கால்வாய் தூர்வார் பண்ணி அதெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அது ஆக்சுவலி இப்போ வரைக்குமே அங்கெல்லாம் பேரிகேட் போட்டு க்ளோஸ் பண்றாங்க. எங்களோட 2 கார் அங்க போய் மாட்டிக்கிச்சு.
ஸோ அது பண்ணல.
அதெல்லாம் சரி செய்யப்படல.
தண்ணி நிற்கிது.
மழை பெஞ்சா தண்ணி.
ஆனால் முன்னாடியோட இப்போ பரவாயில்ல. ஃபஸ்ட்டு ஒரு 1 ஹவரில் ட்ரைன் ஆயிடுது மழை வந்தால். ஃபஸ்ட்டு நின்றுட்டே இருக்கும், ஒரு நாள் 2 டேஸ் ஆகும். இப்போ ஒரு 1 hour 2 hour gap இருந்துச்சுன்னா ட்ரைன் ஆகிடுது, பிரச்சனை இல்லை. ரோட்ஸ் ஒழுங்கா இல்லை, ரோட் மட்டும் தான் ப்ராப்ளமாக இருக்குது. ஏன்னா அங்கங்கே ஒர்க் பண்ணுறதுனால நோண்டி நோண்டி வச்சிருக்காங்க. அது மட்டும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணோன்னே தான் ரோட் போடுவாங்களா?
சரி செய்யலையா?
ஃபர்ஸ்ட் நல்லா இருந்து தான் இருந்தது. நான் இப்போ வந்து ட்ரைனேஜ் அடுப்பு இல்லை. இப்போ திரும்ப அடுப்பாச்சுன்னா தெரியும். மழை பெஞ்சா தண்ணி நிற்குது, தண்ணி நிற்குது.
தண்ணி நிற்குது, அதெல்லாம் சரி பண்ணலையா? அதெல்லாம் சரி பண்ணலையா?
பண்றாரு, வராரு, வாரத்து ஒரு நாள் வராரு. பண்றாரு, என்ன பண்றாரு? வந்துட்டு போயினுக்கிறாரு. எவனு ஸ்கூல் பார்த்து போயின்னு எவனு ஸ்கூல் தான் போயினுங்கிறாரு. வந்து எங்க எவனு ஸ்கூல் தான் வேலை இருக்குது?
என்ன ஸ்கூல்?
எவனு ஸ்கூல் அங்க வந்து போயினுக்கிறாரு. என்ன பண்றாரு வந்து? அங்க அடுப்பாயிட்டு இருக்குது, இங்க அடுப்பாயிட்டு இருக்குது, எல்லாத்துலயும் அடுப்பாயிட்டு இருக்குது. யார் வந்து பாக்குறாங்க? வாரத்து ஒரு நாள் வராங்க. சார் என்ன பண்றாரு?
சரி பண்ணல, சரி பண்ணல.
போகுது, தண்ணி நிக்குது அப்படியே.
முக்கிய பிரச்சனைனா ரோடு தான்.
ரோடு தான்.
ரோடு, ஆமாம், ரோடு சரி கிடையாது, ரொம்ப கஷ்டம். டிராஃபிக்கு வந்து ரொம்ப அதிகம். ஒரு 10 நிமிஷத்தில் வந்து தூரத்தை கடக்க வேண்டியது 20 நிமிஷம் ஆகுது. ரொம்ப கஷ்டம்.
ஓரளவுக்கு ரோடு கிட்டலாம் போட்டு கொடுத்தாங்க. இந்த மழை தண்ணி கொஞ்சம் போட்டு, ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
கஷ்டமாக தான் இருக்குது.
ஏன்னா தண்ணி போகலை, தண்ணி போகலை. அப்பப்போ செஞ்சாங்க, ஆனால் அவ்வளவுக்கும் நல்லா இல்லை.
மழை பெஞ்சா தண்ணி நிற்கிது. இவ்வளோ சரி பண்ணியும் இன்னும் அந்த தண்ணி மட்டும் போகலை, அது மட்டும் தேங்கி நிற்கிது.
சரியா சரி பண்ணல.
ஆமாம்.
இந்த சைடில் வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு எதுவும் பார்க்கு இருக்கு, எதுவும் அந்த அளவுக்கு எதுவும் இல்லை. கொஞ்சம் போகணுன்னா ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போக வேண்டியதாக இருக்குது. ஆனால் எங்கள் சைடில் இந்த சைடு பொறுத்த வரைக்கும் இந்த நகர், இது பாலகுமார் நகர், அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு பார்க்கில் வசதியெல்லாம் எதுவும் இல்லை எங்களுக்கு. இல்லை, சாலை வசதி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சாலை வசதி இல்லை, இந்த டஸ்ட் எல்லாம் ஃபார்ம் ஆகுது ரோட்டில், அதை பார்க்கணும். மெயின் வந்து கரண்ட் பிரச்சனை அடிக்கடி போகுது இப்போ இங்கே.
கரண்ட் அதிகம்.
ஆமாம், அதெல்லாம் இன்னும் சரி பண்ணல.
மேக்ஸிமம் தெரிஞ்ச வரைக்கும் சரி செய்யப்படலை தான். kolathur தொகுதின்னு பார்த்தீங்கனாலே மழை வந்தாலும் அங்கங்கே தண்ணி தேங்கின்னு தான் இருக்குது. ப்ளஸ் வந்து வில்லிவாக்கமும் இந்த கொளத்தூரும் சேர்ந்து இருக்கனால அங்கே முக்கால்வாசி மழை காலத்தில் இங்கே தண்ணி ரொம்ப தேங்கின்னு தான் இருக்குது.
மெயினாக டிராஃபிக் சொல்லுவேன். ஈவினிங் டைம்லலாம் சுத்தமாக போகவே என்ன கேட்டவங்க இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
சரி செஞ்சிருக்காங்களா?
சரி பண்ணிகிட்டே இருக்காங்க, பார்க்கலாம்.
நிறைய பண்ணியிருக்காங்க, நிறைய பண்ணாமலும் இருக்காங்க. மழைநீர் வடிகால்லாம் அங்கங்கே கட்டுறாங்க, ஆனால் அது ஃபுல்ஃபில் ஆகிறது இல்லை. அங்கங்கே பண்ணுறாங்க, திருப்பி நோண்டுறாங்க, திரும்ப பண்ணுறாங்க. அது எப்போ ஃபுல்ஃபில் ஆகும்னு தெரியல. நிறைய இடத்துல ரோடுங்க சரியாக போடாமல் இருக்காங்க, போட்ட ரோடும் திருப்பி நோண்டுறாங்க. இதே தான் மாறி மாறி ரொட்டீனாக வேலை போயிட்டு இருக்கு. ஆனால் எந்த வேலையும் ஃபுல்ஃபில் ஆன
முடிஞ்ச மாதிரி இல்லை.
முன்னாடி வந்து இந்த கரண்ட் கட் ஆகுறது இருந்தது, இப்போவும் இருக்குது ஸ்டில். இந்த சம்மர் ஆனால் இருக்குது. ப்ளஸ் இந்த ட்ரைனேஜ், இந்த ட்ரைன் ஆகுற தண்ணி இது போடுறாங்க, அது ரொம்ப நாளாக போட்டுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் போட்டு முடியல. அதை கொஞ்சம் சீக்கிரம் போட்டு முடிச்சா நல்லாயிருக்கும்.
பெரிய பிரச்சனை தண்ணி நிற்கிறது தான். அந்த மழைநீர் வடிகால் அதெல்லாம் போட்டாங்க பண்ணாங்க, பட் இருந்தாலுமே தண்ணி நிற்கிறது அப்படியே தான் நிற்கிது.
அதான் சரி செய்யப்படலையா 4 வருடம்?
அது என்னன்னு தெரியல அது. ஆனால் இப்போ வரைக்குமே நிற்க தான் செய்யுது. முன்னாடி கூட அந்த அளவுக்கு நின்ன மாதிரி இல்லை, இப்போ தான் அதிகமாக நிற்கிற மாதிரி இருக்குது தண்ணி.
இல்லை ப்ரோ, இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாபா நகரில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா தண்ணி நிற்கும். பாபா நகர் உங்களுக்கு தெரியுங்களா? வில்லிவாக்கம் சப்தே இப்போ வரைக்கும் தண்ணி நிற்கும். அது சும்மா உதாரணத்துக்கு சொல்லலாம், ஆப்போசிட் சந்து போட்ட இடத்துல 4 வாட்டி போட்டாங்க. அது எதுக்கு போடுறாங்க? நாங்கள் இத்தனைக்கும் கேட்டும் இருக்கோம், என்ன இந்த ரோடு இப்போ தோன்றீங்க அப்படின்னாக்கா, இல்லை அது சரியா போடல. அப்போ எத்தனை வாட்டி தான் சரியா போடுறாங்க?
மீண்டும் இதே தொகுதியில் அவர் நிற்கிறாரு அப்படின்னா அவருடைய வெற்றி வாய்ப்பு அவருக்கு எப்படி இருக்கு?
வெற்றி வாய்ப்பு அவ்வளோ ஒன்றும் இது இல்லை சார், பரவாயில்ல, சுமாராக தான், கம்மி தான், கம்மி தான். இந்த வாட்டி வெற்றி வாய்ப்பு கம்மி.
அப்படி அவர் வரல அப்படிங்கிற பட்சத்துல வேற யார் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு?
வாய்ப்புனா dmk, admk தான் சார்.
admk.
ஆமாம், அடுத்து வந்து admk வரும்.
இதே தொகுதியில் அவர் திரும்ப நிற்கும் பட்சத்துல அவருக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
வாய்ப்பு இல்லை ப்ரோ, வாய்ப்பு இல்லை, இதுக்கப்புறம் வாய்ப்பு இல்லை.
வேற யார் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு?
மேக்ஸிமம் இப்போ vijay தான், vijay தான் சொல்லிட்டு இருக்காங்க. tvk தான் கண்டிப்பாக. ஆனால் ரிட்டன் இவர் வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
திரும்ப அவரே நின்றா இங்க ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்களா kolathur தொகுதியில?
கண்டிப்பா 100 வருஷம் ஆனாலும் அவர் தான் ஜெயிப்பார். அவர் உயிரோட இருக்கும் அவர் தான் ஜெயிப்பார் கண்டிப்பா.
kolathur தொகுதியில திரும்ப அவரே இந்த தொகுதியில நின்றா ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
தெரியல ப்ரோ, சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி சான்ஸ் இல்லை.
திரும்ப வேற யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவர் இல்ல அப்படின்னா திரும்ப வேற யாருக்கான வாய்ப்பு இருக்கும்?
அடுத்து டிபேட்டை போயிட்டு இருக்கிறது tvk தான். seeman இருந்தாரு, seeman அப்படி ஒண்ணுமே இல்லை. இப்போ வந்து tvk தான். புதுசாக வந்து நல்லா பண்ணா நல்லது தான், வேற எதுவும் இல்லை.
tvk தான் வரும்.
tvk ஆமாம், அவர் இல்லைன்னா tvk தான்.
இல்லைன்னா tvk தான்.
எனக்கு தெரிஞ்சு என் கணிப்பில் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை, என்ன காரணம்?
வாய்ப்பு இல்லை. இப்போ சாப்பிட்றோன்னா கட்டாயம் வந்து அதுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கணும். வெறும் சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டா மற்றதெல்லாம் யாரு கொடுக்கறது? பொறுப்பு யாருடையது?
ஓகே, அவர் வராத பட்சத்துல வேற யாருக்கு வந்து இங்க வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா tvk தான்.
tvk தான்.
ஆமாம், tvk தான்.
ஸ்டாலின் வரல அப்படின்னா tvk தான்.
ஏன்னா உண்மை அதுதான்.
அது சொல்ல முடியாது, அது மக்கள்கிட்ட தான் இருக்குது.
ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான் இருக்கு.
ஆமாம், கம்மியாக தான் இருக்குது.
ஓரளவுக்கு செய்கிறாங்க, ஆனால் முழுமையாக செய்கிறாருன்னு சொல்ல முடியாது.
திரும்ப அவரே நின்றா இந்த தொகுதியில ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்களா? வருவாரா திரும்ப அவரே? வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
வருவார், வந்துருவார்.
மீண்டுமே இந்த தொகுதியில அவர் போது அவருக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
வெற்றி வாய்ப்பு ஓகே தான் சார். அவர் வந்து ஆமா, அடுத்து புது வரவை பொறுத்து இருக்கு.
அப்படி அவர் இல்ல அப்படிங்கிற பட்சத்துல வேற யாரு இங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு vijay தான் சொல்லுவேன் நான். vijay வந்தா ஓகே.
அவருக்கான வெற்றி வாய்ப்பு கம்மியா தான் இருக்கு.
ஆமா, இந்த முறை ஸ்டாலினுக்கு கம்மியா தான் இருக்கும்.
தெரியல, 50-50.
50-50 தான். இதே தொகுதியில அவரே திரும்ப நிக்கிறாரு அப்படின்னா ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்புகள் இருக்கு, மற்றபடி வேற ஒன்றும் சொல்றது.
2026ல அவர் நிக்கிறாரு அப்படின்னா அவருக்கான வெற்றி வாய்ப்பு இல்லை.
வராது, கண்டிப்பாக வராது.
Okay sir.
போட மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஏழை மக்கள் இங்கே வைத்தறிச்சல கொட்டிட்டார் அவர். அவர் கொட்டல, கூட இருந்தவங்க எல்லாம் அந்த தொகுதியில் இருந்த எம்எல்ஏ எம்பிங்கெல்லாம் இருந்தாங்களே, அவங்க வாயில் போட்டுன்னு போட்டானுங்க.
2026ல நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க? உங்களுடைய ஓட்டு யாருக்கு?
நான் admk தான், யாரும் இல்லை, நான் admk தான்.
அதாவது பெரிய சொல்ல முடியாது, பட் நாங்கள் வந்து போட மாட்டோம் ஓட்டு, அவ்வளோ வித்தியாசம்.
ஓகே, 2026ல உங்களுடைய ஓட்டு யாருக்கு? நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் வந்து bjp தான் போடுவேன்.
bjp.
இப்போ இருக்கிற மெஜாரிட்டி பார்த்தா வாய்ப்பு இல்லை தான்.
வாய்ப்பு இல்லை தான்.
2026ல நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க? உங்களுடைய ஓட்டு யாருக்கு?
நம்ம ஓட்டு எப்பவுமே தளபதிக்கு தான்.
விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான்.
ஓகே, திரும்ப 2026ல ஸ்டாலின் அவர்களே இந்த தொகுதியில் நிக்கிறாரு அப்படின்னா அவருக்கான வெற்றி வாய்ப்பு எப்படின்னா இருக்கு?
மாடரேட்டாக தான் இருக்கு. போட்டிக்கு யார் வராங்கன்னு தெரியாதுல்ல.
கொஞ்சம் டஃப் ஃபைட்டு தான் இப்போ.
ஆமாம்.
ஓகே, 2026ல நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க? உங்களுடைய ஓட்டு யாருக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில்?
bjp தான்.
கம்மி தான்.
என்ன காரணம்?
யங்ஸ்டர்ஸ் இங்க ஜாஸ்தி. ஸ்டாலினுக்கு ஓட் வருமான்றது எனக்கு தெரிஞ்சு ஆமா.
டவுட் தான். யாருக்கு ஓட்டு போடுவீங்க? உங்களுக்கு ஓட்டு யாருக்கு?
இப்போ விஜய்க்கு தான் போடலான்னு இருக்கேன்.
விஜய்க்கு தான். டிவிகே தான்.
மேபி விஜய்க்கு போடுவேன்.
விஜய் தான். டிவிகே தான்.
கம்மி தான்.
கம்மி தான். என்ன காரணம்?
vijay வரார்ல.
2026ல நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான். டிவிகே தான்.
அவ்வளோதான்.
ஆப்வியஸ்லி அவங்க தான் ரொம்ப நாளாக வின் பண்ணுறதுனால அவங்களுக்கு தான் இருக்கும்.
ஓகே, நீங்க யாருக்கு 2026 வர சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுவீங்க? உங்களுடைய ஓட்டு யாருக்கு?
ஸ்டாலின்.
வெற்றியாக தான் பெறுவார், அதனால தெரியுது வெற்றி வாய்ப்பு இருக்கு. நாங்கள் அப்போ தான் இவர் தான் போட்டுக்கிறோம். இந்த மாதிரி அவர் தான் போட்டாகணும், வேற வழி இல்லை.
2026ல நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க? உங்களுடைய ஓட்டு யாருக்கு?
அது ஒரு மாதிரி யோசனையாக தான் ப்ரோ இருக்குது, யாருக்கு போடணுன்றது. விஜயெல்லாம் வந்திருக்காரு வேற, அதனால முன்னாடி நம்ம இங்கே இருக்கும்போது நம்ம வேற இன்னும் இந்த kolathur தொகுதினா ஸ்டாலின் நிற்கிறான்னு அங்கே தான் பண்ணிட்டு இருந்தது. இப்போ அதில் ஒரு ஏதோ சேஞ்சஸ் வந்த மாதிரி தான் இருக்குது. சரி, அவரும் புதுசாக யாராவது ட்ரை பண்ணி தான் போட்டு பார்ப்போம் அப்படின்றது.
தமிழக வெற்றி கழகம்.
தமிழக TVK.
Opponent of the இவர் வந்துருக்காருல நம்ம தளபதி vijay, லைட்டாக கொஞ்சம் டஃப் தான்.
நீங்க இப்ப 2026ல திரும்ப அவரே இந்த kolathur தொகுதியில நிக்கிறாரு அப்படின்னா அவருக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி வரும்?
சின்ன வயசுல இருந்து நான் பார்த்து பிறந்து வளர்ந்தது எல்லாம் dmk தான். ஆனா இந்த வாட்டி போறது பார்த்தா tvk போடுவேன்.
ஒரு எம்எல்ஏவா இந்த தொகுதியில அவருடைய செயல்பாடு ஒண்ணுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை ப்ரோ. ஒன்றுமே இல்லை. வராது, பார்க்குறாரு, போறாரு, பழம் தோண்டி வைக்கிறாரு, அவ்வளோதான். வேற எதுவுமே கிடையாது.
நேற்று ஃபுல்லாக கரண்ட் இல்லை வீட்டில், இந்த ரோட்டில் உட்காந்துருக்கோம்.
கரண்ட் இல்லை.
கரண்ட் இல்லை, இப்போ கூட கரண்ட் இல்லை. சரி பரவாயில்ல, ஒன்றும் பார்த்து நான் ஸ்கூல் கட்டுறதோ ஏதோ வருவார், அவ்வளோதான். வந்து சும்மா போவார், வந்துட்டு பார்த்துட்டு போவார், அவ்வளோதான். அவர்லாம் இங்கே ஒன்றும் எதுவும் இல்லை, வேஸ்ட்டு தான்.
ரொம்ப சொல்ல முடியாது, ஏதோ ஒரு ஓரளவுக்கு பரவாயில்ல.
எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு சரியா இல்லை. ஏன்னா எல்லாரும் எதிர்பார்த்தது வேற, இப்போ நடக்கிறது வேற. கேட்கறது ஒன்று இருக்குது, செய்யறது ஒன்றா இருக்கு.
பரவாயில்ல, செய்கிறாரு, நல்லா தான் செய்கிறாரு.
வாரத்துக்கு 2 வாட்டி இந்த பக்கம் வராரு போறாரு, அது பார்த்துட்டு தான் இருக்கும். ஆமாம், நிறைய ஃபங்க்ஷனுக்கு வராரு போறாரு, போறாரு வராரு, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இன்னும் நீங்களே பார்ப்பீங்க, ரோடு கொஞ்சம் கஷ்டமாக, சாலை வசதி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
இல்லை, ஒரு முதல்வரோட தொகுதி இப்படி இருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது எங்களுக்கு. முதல்வர் தொகுதி அவர் வர டைம் நல்லா பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த காலையில் நீங்கள் பாருங்க, ரோடு பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? காலையில் தண்ணிலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, காவா தண்ணிலாம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது எங்களுக்கு.
எம்எல்ஏனா என்ன சொல்கிறது, அவர் வராரு போவார், அவ்வளோதான், பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
சிம்பிளாக சொல்லணும்னா இங்கே நம்ம ராஜமங்கலம் பேக் சைடு தான் அவரோட எம்எல்ஏ ஆஃபீஸ் இருக்கு. அந்த ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா வரமாட்டாங்க. எம்எல்ஏ ஆஃபீஸ் எது இருக்குன்னா ஒரு ஜோன் இருக்கு அப்படின்னாக்கா அந்த எம்எல்ஏ கிட்ட வந்து எல்லாருமே கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. கம்ப்ளைண்ட்னா இந்த எங்கள் ஏரியாவில் இந்த பிரச்சனை இருக்கு, அதை முறையிடணும்னா அந்த எம்எல்ஏ அந்த தொகுதிக்கு வரணும். வரவர் கார் விட்டு இறங்க மாட்டார். வரவர் சும்மா வருவார், சிஎம்ன்றனால அப்படியே வருவார், அப்படியே போயிடுவார். இப்போ அந்த சைட்லேருந்து தேனாம்பேட்டிலேருந்து வராருனாக்கா ஜிகேஎம் காலனிக்காக உள்ளே வருவார், இந்த சைடு பாடிக்காக வெளில போயிடுவார், அவ்வளோதான். சும்மா ரோட் ஷோ மட்டும்தான். ஸ்டாலின் வர ஸ்டாலின் வர ஆள் தான், அத்தோட முடிஞ்சிரும். இங்கே பெருசாலாம் இது இருக்காது.
எம்எல்ஏவா அவருடைய செயல்பாட்டுக்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்க? 10க்கு 7, 8 அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ ஒரு எம்எல்ஏவா அவருடைய செயல்பாட்டுக்கு எவ்வளவு மதிப்பெண்?
5 கொடுக்கலாம் சார்.
5 கொடுக்கலாம்.
ஆமாம்.
என்ன காரணம்னா?
அது பாதி பாதி செய்கிறாரு, பாதி பாதி அவ்வளோதான். அது நிறைய பேர்த்துக்கு இந்த 1000 ரூபாய் காசு வருது, அது நிறைய பேர்த்துக்கு வரல, அப்படியே நின்று போகுது.
ஒரு 2 2 1 அவ்வளவுதான்.
என்ன காரணம்?
அவர் பண்ண வேலையும் தான் ஜி இந்த மாதிரி. அவர் மேலே இருக்க வெறுப்பு தான், வேறு எதுவும் இல்லை. அவர் வந்து அவன் முன்ன ஆட்சி பண்ணவங்க மாதிரியே அவரும் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக அவரும் வந்திருக்கலாம். ஆனால் அவர் ஆட்சி பண்ண மாதிரி தெரியல. சும்மா ஃபேமுக்குன்னா அவர் இஷ்டத்துக்கு எது போகாது, அவர் வீடியோ பண்ணுறது அந்த அதுக்கு தான் அவர் லாய்க்கு, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது.
98 மதிப்பு கொடுக்கலாம், 10க்கு 9 கொடுக்கலாம். ஏன்னா மாசத்துக்கு ஒரு தடவை இங்கே வந்துருவாரு, அவருடைய ஆபீஸ் இங்கே தான் இருக்காரு. கண்டிப்பா மாசத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா விசிட் வச்சிருவாரு.
அவருடைய செயல்பாட்டை பொறுத்து அவருக்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்க? 10க்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்க?
10க்கு 1 கொடுத்ததே பெரிய விஷயம் பிரதர். வேஸ்ட் பிரதர், உண்மையாக வேஸ்ட் ஆகுது.
அந்த அளவுக்கான செயல்பாடுலாம்
எதுவும் கிடையாது, சும்மா.
ஒரு எம்எல்ஏவா அவருடைய செயல்பாட்டுக்கு வந்து எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்க நீங்க?
10க்கா? 10க்கு 1% கொடுப்போம், அவ்வளோதான்.
ஒரு 6 கொடுக்கலாம்.
10க்கு 6 மதிப்பெண் கொடுக்கலாம், அளவு கொடுக்கலாம். ஏன்னா ஒரு பாதி நல்லா இருக்கு, பாதி ஒன்றும் சரியா இருக்குன்னு சொல்ல முடியாது. பாதி பாதி.
எவ்வளவு மார்க்?
எம்எல்ஏக்கு ஒரு 5.
5 தான்.
அவ்வளோதான்.
என்ன காரணம்?
அது எப்படி சொல்றது, நம்ம சொல்லும்போது இந்த நான் இங்கே வரேன், இந்த தொகுதிக்கு நான் வரணும் அப்படின்றது மட்டும் தான் அவங்க பார்க்குறாங்களே தவிர உண்மையா இல்லை.
ஒரு 3 மார்க் கொடுக்கலாம், அவ்வளோதான். ஆமாம், எனக்கு முதல்ல டஸ்ட் பொல்யூஷன், அந்த ரோடு நல்லா இல்லை, இதுதான்.
10க்கு எவ்வளோ மதிப்பு கொடுக்கலாம்? 10க்கு 3 தான் கொடுப்பாங்க.
5 கொடுக்கலாம்.
8.
ஒரு 6 கொடுக்கலாம் ப்ரோ.